எங்க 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 எங்க
இடி இடிக்குது, மினுமினுக்குது, இமயமலையில கோத்தா வாடா வெளியில. வாடா வாடா. இங்க சட்டி உடைச்சா பாடி உடைச்சா வாடா வெளியில, வடிய குற்றம் கொலையில. ஏய், இங்க சட்டி உடைச்சா பாடி உடைச்சா வாடா வெளியில, வடிய குற்றம் கொலையில. வாடா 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 வாடா
ஓய்.
அப்பாடா மதுரா வீரா, சபா மதுரா வீரா, நீ யார பாலி கேட்க போற? உனக்கு சாராய பெட்டி தாரே, பெட்டி தாரோ ஐயா, பெட்டி தாரே.
ராணா அப்படியா?
உனக்கு சாவ கோழி முட்டை தாரேன்
தர தர.
ஐயா மகாராஜா. ஐயா வலிகூதி மகாராஜா, அடிக்காடா பீத்தல புண்ட. வாடா கேன பூக்கா, வாடா கூசி மூக்கா, வாடா முட்டை கண்ணா.
என்னடா
ஐயா மகாராஜா, எங்க மகாராஜா பொறுமை சாமி, பொறுமை.
ஏ
ஏங்க ஏங்க அவசரத்துல காட்டுனா அஞ்சாறு முடியும் பொசிக்கணுங்க.
பொறுமை சாமி. ஆ
அதெல்லாம் பொறுமையா இருங்க. ஆமா மகாராஜா, சிரிக்காதடியா மொன்ன பூக்கா.
என்னடா ஒன்ன போக்கிற ஆட்டோ ஆ
எங்க மகாராஜா, உங்களை பார்த்தா எங்க செத்து போன எங்க தாத்த நாட்டமே இருக்குதுங்க. ஆமா. ஆ ஆ
வரமோயா.
மகாராஜா, இதெல்லாம் மகாராஜா வருவாரு, இந்த மாதிரி பண்ணு நிறைய குடுப்பான்னு ஒருத்தன் சொன்னான் சாமி.
யாரு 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 என்னுடைய புகழை எடுத்து சொன்னவர் பார்.
இவன் தாங்க, இவன் தான் சாமி சொன்னான்.
என்னுடைய புகழ் என்னுடைய புகழெல்லாம் எடுத்து உரைத்தாய் அல்லவா?
பா பா பா
ஏங்க மகாராஜா, அவன் ஊம்ப
அட ஓம்பையா, என்னடா ஓம்பை என்றால் என்ன?
ஆ ஊம்ப ஊம ஊம சாமி.
அட ஓமசாமியா,
பா பா பா
வாய் பேச முடியாதப்பா உடம்பா, வாயில்லாத போச்சு.
பா பா
அண்ணா
பா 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 பா
யார? ஓமா ஓமா வாய் பேச மாட்டா.
பா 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 பா
யாரு?
பா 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 பா
முடிஞ்ச சாமி ரெண்டு மூணு அப்பதான் பேசுவான்.
வாயில்லாத மூச்சு பாவம் பாவம்.
என்ன ஆறு கத்துற ரெண்டுமே கத்துறான்.
சரி நீ உக்காரு, உங்க உக்காரு. என்னப்பா வாங்க வாங்க வாங்க.
பா
என்ன என்ன இதுவே தெரியாத போல ரொம்ப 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 எத்தனை
பா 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 பா
என்ன அடிவாகனா புண்டா எங்கே எங்கே
கால்ல முட்டி கால்ல முட்டி அடிக்காதீங்க சாமி, கால்ல முட்டி அடிக்காதீங்க. பாவம் பையன், கால்ல முட்டி அடிக்காத சாமி, சாமி போட்டுக்குது.
ஏய் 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 இருப்பா. ஆறாடியா என் தம்பி அடிக்கிறீங்க?
அப்படி கேள்றானா,
ஆறாடியா?
என்ன வாய் பேச
அப்படி கேள்றானா, நீ தானே
ஏய்
ஏன்னா ஓமை ஓமை
பீத்துட்டு
தம்பி, ஒன்னையும் அடிச்சுட்டானா?
வாய் பேச.
என்னைய அடிச்சு விட்டானா, என்னைய அடிச்சு விட்டானா கேள்றானா, அவனை பாத்துக்கலாம்.
ஒன்னையும் அடிச்சுட்டானா? எற நான் பாத்துக்கிறேன். ஆறாடியா?
நான் தான் நானேதான்
நீ தர.
நான் தான் அடிச்சேன்.
ஏங்க அவன் பேரு கேளுங்க சாமி, அவனை விடாதீங்க.
ஏய், உன்னுடைய பேர் என்ன?
ஓ ஓ, என் பேர் கேக்குறீங்க? என் பேர் சோம்பு. ஓ சோம்பு.
சோம்பா?
ஆ ஐ சி ஐ சி யா
எது என்ன ஐசி வைக்கிறவனா?
ஐந்து சூப்பு சூப்பு கொடுக்குறவன்.
சரி, உன்னுடைய பேர் சோம்பா?
சோம்புங்க சோம்பு.
இவனுடைய பேர்
என் பேர் எப்படி தெரியுமாங்க? என் பேர் தான் கசகசா மகாராஜா, கசகசா.
ஐயா
ஏன்டா இப்படியே சொன்னா மகாராஜுக்கு
ஏய்
அவருக்கு புரியாது.
புரியாது.
தெரியாது.
அதனால சோம்பு கச கசா கச கசா சோம்பு கச கச கசா சோம்பு.
சோம்பு கசகசா கசகசா சோம்பு சோம்பு கசகசா கசகசா சோம்பு புடிச்சுக்கிட்டு ஊம்பு.
எங்கடா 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 எவரு எங்கடா யார் எங்க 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 எங்க
வா, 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 வா.
ஆடா ஆடா எங்கடா எங்கடா அவன் எங்கடா போயிட்டான்? ஏய்
அவன் கிணத்துக்குள்ளார கிணத்துக்குள்ளார போயிட்டான் சாமி.
இப்படி போடு போடு போடு.
நீ சூத்தா மூடு மூடு மூடு.
ஆறா யாரா யாரா
இங்க டன் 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 டர்னா, இங்க டன் டன்னக்கா டர்னா, இங்க குருவியோட பாட்டு குஞ்சு புடிச்சு ஆட்டு
ஆ இருக்கட்டும்.
இருக்கட்டுங்க.
ஏன் சரணர்களே
சொல்றா கேன கூதி.
சரி ஓ யாரை யாரோ சோத்தமணும். ம் ஏன் பிரதகாமியும்
சொல்லுங்க
என்ன பிரதகாமியும் இருக்கட்டும்.
ஐயா மகாராஜா.
நம்ம நாட்டில் ஒரு மகாநாடு, நாட்டுடைய வேற என்ன?
இருக்கட்டுங்க. ஆமாங்க, இன்னும் தொட்டித்துறை கிராமம்.
தொட்டித்துறை கிராமம் என்றால் நம்மள போல் நாடகம் சுத்தமா தாய்த்திராகும்.
ஆமா, தாய் திருநாளாக வேண்டும்.
ஆமடிமனை தாய் திருநாட்டிலே ஆனாமரும் அப்பமார்களும் பெண்ணாமரும் அனைவரும் தாய்மார்களும் அலை கடவுள் அமர்ந்திருக்கிறார்கள்.
ஆ, அப்பமார்களும் தாய்மார்களும்.
தாய்மார்கள் தந்தைமார்களும் பெற்ற தாயை வீட்டில் ஒற்ற தாய்மார்கள் கிடக்கிறார்கள்.
ஆமாங்க, ஆமா.
எதற்காக அலைக்கிறோம் அமர்ந்திருக்கும் காரணம் என்ன?
இளைய பெருமாள் தேர்தலை முன்னிட்டு
இளைய பெருமாள் தேர்த்திரால முன்னிட்டு
இன்று ஓரிரு ஊர் பொதுமக்களை ஒன்றாக சேர்ந்து அர்ஜுனன் தமிழில் சொல்லக்கூடிய நாடகத்தை அரங்கேற்றம் செய்துள்ளார்.
எத்தனை மாணவனுக்கு எத்தனை எழுக்கிற எந்த போதிலும் ஆயன்கள் அறுபத்தி நான்கு, ஆயன்களை அறுபத்தி நான்கு சிறந்தக்கலை நாடகக்கலை நாடகக்கலையை தெய்வத்துக்கு பாகம்னு சொல்லி அனைவரும் ஒன்றாக சேர்ந்து ஒரு மனதாக எண்ணி தெய்வத்துக்காக ஒரு நாள் வந்தார்கள்.
ஆமாங்க, நான்கு அறுபத்தி நான்கு. ஆமாங்க, ஆ, ஆமா ஆமா மகாராஜா.
தெய்வத்துக்காக ஒரு நாள் சதுராட்டுள்ளார்கள்.
ஆ, வைத்திருக்காங்க.
நாடகம் வைத்துள்ளோம், நாடக வாக்கு வந்தவர்களும் அனைவருக்கும் எப்படி இருக்க வேண்டும்?
ஆமா ஆமாங்க. எப்படிங்க?
ஆண் பண்ணும் அர்த்தாந்தி பெண் பண்ணுமாக வெட்டி பெருகி இந்த பெருமானுடைய அரவஷ்டி அனைவருக்கும் ராமாஜயம்.
ஆ, வெட்டி பெருகி. ஆமா, ராமோஜியம்.
ஆனா இருப்பினும் நண்பா, என்று வைத்த நாடகம் என்ன?
ஐயா மகாராஜா, ஓய், அருமையான நாடகம் ஸ்ரீ மகாபாரதிலே ஒரு பாகமாய் விளங்கி வரக்கூடிய அர்ஜுனன் தபசு.
என்ன நாடகம்? அர்ஜுனன் தவசு.
ஆமா
தவறலையே மூன்று தவணையில் இருக்கிறது.
ஆமாங்க, ஆமா.
மூன்று தவசு என்ன?
என்னங்க?
அர்ஜுனன் தவசு ஒன்று, வர்ணமல தவசு ஒன்று, பெரிய காணிச்சம்மன் தவசு ஒன்று, தாமர தவசை.
ஆ, ஒன்று. ஆமா, ஆ, சரி.
அப்படி சொல்லக்கூடிய அர்ஜுன தவணை நாடகத்திலே நான் தர்மராக வந்திருக்கிறது.
ஆ, வந்திருக்கீங்களே, யாரு?
நான் யாரு? என்னுடைய பேர் என்ன?
பெயர் என்ன?
நாடு என்ன?
என்ன?
என்னால் என்ன நடக்க போகிறது?
நீ யாரு ஊருக்கு வந்த? சொல்லுங்க. யாரா இருக்கீங்க சாமி? யாரா இருக்கீங்க சொல்லுங்க.
அட
ஐயா மகாராஜா.
நண்பா, நுழைந்ததா என்ன நுழைந்ததா என்று கேட்டேன்.
ஓய் ஏங்க இன்னும் நுழையில சாமி, நாளைக்கு தான் நுழைக்கலான் இருக்கேன்.
என்ன எதை
நீ நீ நான் ஏதோ சொல்றேன், நீங்க எதை கேக்குறீங்க? ஓய் சிரிக்காதுங்க ஐயா.
நண்பா? உன் உடலை பார்த்தால் பயமாக இருக்கிறது, பரிதாபமாக இருக்கிறது.
ஆமா, எவ்வளவு பெருசு ஏங்க ஒரு ஒரு கையை எவ்வளவு எவ்வளவு பெருசு?
வேண்டாம், ஒவ்வொரு கையை எவ்வளவு பெருசா
ஆ எவ்வளவு பெருசு? ம்
வேண்டாம் நீ அடிபட்டு வந்து சாகாதே.
ஐயா மகாராஜா ஆ ஐயா மகாராஜா,
நண்பா, நான் கேட்பது வேறு சொல்வது வேறாக இருக்கிறது.
ஆ ஆ
நான் சொன்னது என்னுடைய பேரை சொல்லினை உன் செவிதான் எழுதுகிற கேட்டேன்.
இன்னும் நுழையில சாமி, இன்னும் நுழையிலுங்க, நுழையிற மாதிரி சொல்லுங்க சாமி.
அப்படியா? அப்படியா?
ஆ கருத்து மேனி பெருத்து உடல் அகட்ட மார்பு நெகிழ்ந்த கரம்.
கருத்து மாறி பெருத்து உடல் அகண்டு மார்பு நெகிட்ட கரங்கள் உடைத்த பதினாறாயிரம் ஏழுமலை கொண்டு வெற்றி மதகுரிய விபச்சாரே
சரி, ஊம ஊமனுக்கே ஊமனுக்கே ஊமனுக்கே.
கணாதரன் சொல்கிறேன்.
மகாராஜா?
கெடாதலை சொல்கிறேன், கெடுவேன் என்ன வந்து விட்டு கூறுகிறாய்.
ஆ
கெட்டதார் நான் என்ன செய்வேன்?
அப்பா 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 எப்போ அப்பா அப்பா
எனக்கு எடுக்கும்போது
ஏங்க மகாராஜா?
அப்படி என்னடா சொன்ன?
ஓய், உங்களோட பேரு பீமச்சானே.
வெற்றி மதுகரை விபத்தாளன் அப்படியாக இருந்தாலும் எமது தாய்
பீமச்சானா இருந்துட்டாலும் உங்களை பெற்றெடுத்த தாய் தந்தை யாருங்க? யாரு உங்க தாய்? ஏங்க மகாராஜா, ஏங்க மகாராஜா, உங்களோட தாய் இதுதான் உங்க தாயா?
என்னது இல்லடா, வேடிக்கையான கோமாளி சரியாக இருக்கிறது.
ஓய்,
நான் சொன்ன பொழுது என் தாய் நினைத்தால் அவளுக்கு சுத்தியாக இருக்கிறதா?
அப்படியா?
அப்படிப்பட்ட வன்னிவர்கள் யார் தெரிகிறதா?
யாருங்க? யாரு மகாராஜா?
ஓ என் தாயாரே, ஓ என் தாயாரே,
யார் யார் யாருங்க?
அப்படி
போய் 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 போடுங்க.
பிறகு சாப்பிட்டுக்கலாம்.
யார் யார் யாரு? அப்படி சாமி.
ஞாயிற்றுக்கிழமை மேலதான் தண்ணி போடுவாங்களா?
யார் யார் யாரு? போய் போய்.
பின்னாடியே உட்காந்து
அப்படி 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 சாமி.
அட யாரு தந்தையார் தந்தையாரோ பாண்டுராஜே பாண்டூராஜ்.
ஓ பாண்டுராஜா.
அண்ணா எங்கட தாயே தந்தை
ஐயா மகாராஜா, ஓய் யாருக்கு உங்களுக்கு தாய் தந்தை?
நண்பா பத்து மாதம் முன்னூறு நாள் அங்கத்திலே சுமந்து வெட்டாடுத்தார்கள்.
பத்து மாதம் முன்னூறு நாள் பெற்றெடுத்தாங்களே, யாரையும் ஒரு தாய் தந்தை.
எமது தாய் தந்தைகள்
ஏங்க மகாராஜா?
வாடாத வயிறாக வரத்துமில்லாத சபையாக வாடா என்று விட்டார்களே தாய்.
ஆமா ஆமா, உங்க தாய்.
என் தாயாரோ கொஞ்சம் தாய்.
ஓ, உங்க தாயாரோ குந்தி வந்தாரு.
அப்படி தாய் இரண்டு குந்தியம்மா மந்தார தாய்.
ஏங்க யார் யார் சாமி? ஆ ஓ மந்தரா தாய்.
தாய் மந்தார தாய் சொல்லக்கூடிய என் தாய்மார்களா இரண்டு.
ஆ சரி, தாய்மார்கள் இரண்டு.
ஆமா, தந்தை யாராவது வேறு வைத்து அழகு வார்த்த தந்தை பாண்டுபத்திர மன்னன்.
தந்தையார் யாரு? ஓ பாண்டுபுத்திர மன்னன்.
ஆ, என்ன பாண்டவர் பாண்டுபுத்திர மன்னன்.
இல்ல பாண்டு. ஓ பாண்டுபுத்திர மன்னன்.
அப்படி பாண்டுபுத்திர மன்னனுக்கும் கொஞ்சம் மந்தாரிக்கும்
சரி, நீங்கள் யார் யார் எத்தனை பேருங்க பிறந்தீர்கள்?
நான் ஒன்று ஒருவனாக இருக்கிறான்.
ஆ, நீ நொண்டியா பிறந்தியா?
ஆமா, கால் எழுந்திருக்கா மாப்பிள்ள.
அப்படி இல்லைங்க மகாராஜா, இப்படி இல்லைங்க.
எப்படியா?
நீங்க ஒண்டி ஒருவரா பிறந்தீங்களா? நீங்க யார் யாரு பிறந்தீர்கள்?
நாங்கள் எத்தனை பேர்கள் உண்டு?
எத்தனை பேருங்க?
அட கொடை விழுந்ததாலே
யார் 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 யார்? ஓ ஐந்து பேரு. ஓ ஐந்து பேரு.
பிறந்தவரே
அப்படின்னு
யார் யாரு தெரியாத தம்பி ஐவராஜா ஐவராஜா இரண்டு வாராயே
ஓடிடா ஓய் ஓய்
ஏடை அப்படி அப்படி அப்படி
ஐயா மகாராஜா,
சரியாக அண்ணன் வந்தோம்.
ஓய் யுவராஜாக்கள் அப்படி ஐயா மகாராஜா.
நண்பா,
ஓய்
கூடி பிறந்தவன் கூட்டம் போலுட்டோன், சேர்ந்து பிறந்தோன், சரியாக அண்ணன் தம்பிகளோன் ஐவராஜாக்கள் கண்ணு
சரி ஆ ஆ கொஞ்சம் புடிச்சு கடிச்சு போடுவான் ஐயா.
யார் ஏதா கடிக்கிற ஒரு போட்டாங்கல்ல, அதையா கடிக்கிற பாவத்தை.
ஆ அருப்புங்க
அப்படி சரியாக அண்ணன் தம்பிகள் ஐவராஜாக்கள் இருந்தோன்.
பிறந்திருக்கேன்.
யார்?
ஓய் தர்மர், பீமன், அர்ஜுனன், நகுலன், ஐந்து பேரு.
தர்மன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் சொல்லக்கூடிய ஐந்து ராஜாக்கள் பிறந்து நாடாள அரசர்களாக பிறந்து நாங்க நாடாண்டமா, நாட்டில் இருக்கிறோமா?
சரி. ஆ எங்க சாமி இப்ப எங்க இருக்குங்க?
நண்பா,
ஓய் ஐயா மகாராஜா.
நாடாளக்குரிய அரசராக பிறந்து விட்டு நாங்கள் அரசருடைய மைந்தர்களாக பிறந்து விட்டு நாங்கள் காட்டிலே திரிகிறோம்டா, காட்டிலே திரிகிறோம்.
சரி பிறந்து விட்டு ஏங்க மகாராஜா, நாடாளும் மன்னனுக்கு பிறந்து விட்டு எதுக்கு நீங்க காடாண்டு வரீங்க?
என்ன
என்ன காரணம்?
என்ன காரணம்?
ஆ ஏது காரணம்?
ஏதோ காரணம்? எனக்கு ஏன் காட்டிலே திரிய விதிமாற்றுகள் என்ன?
என்ன காரணம்?
யாராலும் வந்து என்ன தெரிகிறார்? அதான் பெரிய தந்தை பெரிய தந்தை மக்களா கவனமா நூறு பேரு. ஏய், அந்த மண்ணாத்தா பிடித்த பாவியே.
தண்ணி பாட்டில் இருக்குதுங்க.
ஏய்
வேற அந்த அம்மா வச்சுருந்தாங்க ரெண்டு.
சண்டாளா திரி ராஜா செய்தால் வந்தவன் அந்த பேரான பெரிய தந்தை நண்பா,
ஊத்துறாரு.
ஐயா மகாராஜா.
நண்பனே, காட்டிலே திரியும் காரணம் என்று கேட்டாயே, என் தம்பியோட பிறந்தவரா மூதாதிகளா மூன்று பேர்கள்.
ஓய், யார் யாரு யார் யாருங்க?
யார் யார்? திருநாட்டி மன்னன், பாண்டவ மன்னன், விதுர மன்னன் இருந்தார்கள்.
திருராஜ மன்னன். சரி. ஓஹோ,
என் தம்பியோட பிறந்தவர்கள் மூதாதிகள் தான் முன்னோர்கள் மூன்று பேர்கள்.
மூன்று பேர்கள்.
அண்ணன் தம்பி மூன்று பேரும் இருந்தார்கள்.
சரி ஆ
திருநாட்டுக்கு திருமணம் செய்து சரியாக நாடாளக்கூடிய அரசராக எங்களை சரீரம் படைத்த துரியனாலும் விகடன்கள் சரியாக அண்ணன் தம்பிகளோ நூறு பேர்கள்.
சரி. ஆ சரிங்க. நூறு பேரு.
பாண்டவத்த மன்னனுக்கு நாங்கள் ஐவராஜாக்கள்.
ஆ ஓ, நீங்கள் ஐந்து பேரு.
ஆமா, ஆனால் விதுர மன்னனுக்கு திருமணமே கிடையாது.
சரி. ஆ சரிங்க.
அப்படி சின்னஞ்சிறு வயதா இருக்கும் பொழுது நாங்கள் மாணவர் ஐவராஜாக்களும் அந்த எவர்களாக நூறு பேர்களும் சின்னஞ்சிறு வயதாக பள்ளிச்சாலை சென்று பாடங்கள் கட்டு வருவோம்.
ஆ சரி. நூறு பேர்களும் ஆ
காலை நேரத்தில் பாடங்கள் கட்டு வருவோம், மாலை நேரத்தில் விளையாட்டு விளையாடுவோம்.
சரிங்க. ஓ, விளையாட்டு.
ஏழையாட்டம், குதிரையாட்டம், மல்யுத்தம், கைகளை போட்டி, சடவுடு விளையாட்டு, பந்து விளையாடுவது, இப்படி எல்லாம் ஒவ்வொரு விளையாட்டாக விளையாடி கொண்டிருக்கிறோம்.
சரி. குதிரையாட்டம். ஆ சரி. ஆ சரிங்க. சரிங்க.
விளையாட்டிலேயே நாங்கள் ஐவராஜாக்கள் ஒருபுறமாக நின்று விளையாடும் பொழுது எவர்களாகட்டும் நூறு பேரும் ஒருபுறமாக நின்றார்கள்.
ஆ சரி. ஓஹோ.
எந்த புறமும் ஜெயமாகும், எந்த பக்கம் ஜெயமாகும்?
ஆ எந்த புறங்க? எந்த போ?
அவங்க இருப்பது நூறு, நாங்கள் இருப்பது ஐந்து பேர்கள்.
நூறு. நூறு பேர் இருந்தாலும் ஜெயம் வெற்றியாகும்.
அதுதான் நினைத்தது தவறானது.
ஆ
அது நூறு பேர் இருக்கும்போது ஜெயமாகும், நீங்க ஐந்து பேர் ஐந்து பேர் இருந்து தோல்வியாகிவிடும் சொல்கிறாய்.
சரி. ஆமா.
நாங்கள் ஐவராஜாக்களை சின்ன சிறு வயதாக இருக்கும் பொழுது நாங்களே ஐவரா ஜெயப்பட்டோம்.
சரி. ஓ, நீங்கள்.
ஆமா, அப்பொழுது பார்த்தான், என்னடாது பாடத்திலே முன் வருவது பாண்டவர்களே, விளையாட்டில் முன் வருவதே பாண்டவர்களே, விளையாட்டிலே ஜெயபெறுகிறார்கள்.
சரி. ஆ ஆ சரி. பாண்டவர்களே. சரி.
அஞ்சு வயசுல அண்ணன் தம்பிகள், பத்து வயசானால் பங்காளிகள்.
அண்ணன் தம்பி பங்காளிங்க. ஆமா.
நாளை ஒரு தினம் சித்தபார் பிள்ளைக்கும் பெரியபார் பிள்ளைக்கும் சண்டை தகர்ப்பவர் வந்துவிட்டால் அவிலே ஜெயபெறுவான் சொல்லி அந்த அஞ்சு சிறு வயதிலே உள்ளத்திலே வைத்தால் வஞ்சகம்.
சரி. வந்து விட்டால் ஆ சரி. ஆ ஓ, வஞ்சகம்.
உடனே முதட்டிலே உறவாடி உள்ளத்தில் வஞ்சகத்தை வச்சு பாதியாக திரிராஜன் போகுலிலே பொய்குலை வெட்டினான், நெடுக்குழியில நச்சுமலை நாட்டினான், குறுக்கும் குளத்திலே குரு சிரட்டு விட்டான், உண்ணு உண்ணு சாத்திர விஷத்தை விட்டான்.
சரி. ஆ சரிங்க. ஆ நெட்டு நாட்டினா. சரி. அப்படி நீங்க சாவல உயிரோட தங்கிருங்க.
ஏ சாகாம இருக்கும் காரணம் எம்பெருமான மாயக்கரன் இருக்கிறவர்கள் ஆயன் இருக்கிற ஐவருக்கு இருந்தவர் எழுபது அறநூறுக்கு எல்லைகளில் உறவு போகாமல் இருக்கு பாண்டவரை காக்கிறேன் என்று மாயவாக சொல்லியிருக்க ஒரு பொழுது இடிவருவர் அவனுக்கு மாயவனை துணை கொண்டு அனைத்தும் அங்கு ஜெயமிட்டு வருகிறோம்.
ஓய், ஏன்? சரி. சரி. ஆமா. சரி. ஆ சரிங்க. ஆ சரிங்க.
ஆனால் நாட்டுக்காக, நகரத்துக்காக, சொத்துக்காக, சுகத்துக்காக ஆசைப்பட்டு பங்கனாள் மகளி ஆடி வாயிலாடு முழுங்கி செய்தான்.
ஆ ஆசைப்பட்டு ஆ
சொத்து நாள் சொக்கிட்டு வாடி சொந்த நாட்டை பிடுங்கி செய்தான்.
சரிங்க மகாராஜா.
நாடு நகர நபரி சொல் முப்பத்தி வரிகாரம் அனைத்து பிடுங்கி ஓட்டி விட்டால் காடு வனவாசம்.
ஆ
ஜெயித்தவர் நாடாக வேண்டும், தோற்றவர் காடாக வேண்டும், காடுதான் ஆக வேண்டும் சொல்லி காடு வனவாசம் ஓட்டினார்.
காடாள வேண்டும், காடாள வேண்டும். சரிங்க.
காடு வனவாசம் ஓட்டிய பொழுது அப்பொழுது கேட்டோம், இன்று விளையாட்டாக விளையாடுவோம்.
ஆ ஆ சரி.
அரசர்கள் அரசருடைய விளையாட ராஜாக்களோட பிள்ளைகளோட விளையாட்டு விளையாட வேண்டாம், சூதாட வேண்டாம் சொல்லியிருக்க
ஆ சரி.
ம்
சூதாடினாயே நான்
ஆ
ம் சரி சரி.
சொக்கடவாடி சொந்த நாட்டை பிடிக்க செய்து நாடு வனவாசம் ஓடிவிட்டாயே காடு வனவாசம்.
ஆமா.
அங்கே சாப்பிட போனோம்ல,
அப்படி காடு வனவாசம் ஓட்டி விட்டாலும் எங்களுக்கு
ஆ
அங்கே இருக்கும், அங்கே
மீறி
ஆ
போ, டீ இருக்கும் போ.
எப்ப இந்த நாட்டை பெறுவது,
நீ குடிச்சிட்டு
எப்ப பெறுவது?
எங்களுக்கு சேர ராஜ்யத்தை
ஒன்று வாங்கிட்டு வா.
ஆ ஆ
எப்ப நாங்க பெற முடியும் அப்படின்னு கேட்க
இல்லை இல்லை.
ஆ சரி.
பன்னிரண்டு வனவாசம் பதிமூணு அஜ்ஞாத வாசம் முடித்து வந்தால் வங்குழு பிரகாரம் ஆயிரம் சொல்ல யார் சொன்னார்கள்?
அக்கௌண்ட் தோட்டம் சொல்ல யாரு?
இப்படி அமர்ந்திருக்கிறார்களே குருமுனிவர்கள், இவர்தான் சொன்னார்கள்.
ஆமா சொன்னார்கள்.
நான் துரியமன்னனாவட்ட என்ன செய்தான்?
சரி.
தலை மட்டும் அசைத்தான்.
ஆ ஓஹோ ஆமாங்க.
தலையை அசைத்தால் ஆயிரம் வளர்த்தங்க உண்டு. கொடுப்பனா கொடுக்கறா, போங்கடா போங்க, உங்களுக்கு நாடு உண்டா நகரம் உண்டா, ஒருவதும் கொடுக்க முடியாது சொல்லி அசைத்தால் ஆயிரம் அர்த்தம் உண்டு.
கொடுப்பனா? ஆ ஓ அப்படி. ஆ சரி. தலையை மட்டும் அசைத்தார். சரிங்க.
கொடுக்கணும்னு சொல்வது ஒன்று, கொடுக்க முடியாது சொல்வது ஒன்று.
ஆமா ஆமா.
அப்படிப்பட்ட அந்த குருபெரியவரோட வார்த்தை எண்ணி நாங்கள் வனவாசம் திருகிறோம்.
சரி. ஆ சரிங்க.
இன்று பன்னிரண்டு வனவாசம் சொன்னார்களே, எட்டு ஆண்டுகள் வருஷமா?
ஆ சரி. ஆ ஓ எட்டு வருஷம்.
ஆமா,
சரி ஐயா.
அப்படி எட்டு ஆண்டுகளாக விட்டது.
ஆ சரிங்க.
காலம் கழித்து விட்டோம். ஒன்பதாவது வனத்திலே என்ன செய்வது ஏது செய்வது ஒண்ணும் புரியல.
ஆ ஏ தெரியல. சரி ஐயா மகாராஜா, உங்களை அண்ணன் தருமர் அழைத்திருக்கிறார்.
ஏய், நீ வந்த நோக்கம் உன் அண்ணன்
உங்க தம்பி எல்லாம் அழைத்து வரும்படி கட்டளை.
ஏது காரணம் ஒன்றுமே புரியவில்லை.
ஆமா புரியவில்லை.
வனத்திலே திரிகிறோம், எட்டாண்டு காலம் வந்து விட்டோம், ஒன்பதாவது வனத்தில் இருக்கிறோம்.
ஆமாங்க. சரி. ஆ
என்ன செய்வது ஏது தெரிவது ஒன்றுமே புரியவில்லை.
புரியவில்லை.
அது சீக்கிரமாக சபைவாளர் கணவர் சொல்லியிருக்கிறார்.
ஆமாங்க.
நான் ஒருவன் மட்டும் செல்வதில்லை, அரவணையிலே இருக்கிறார்.
ஆ யாருங்க?
யார்? சகாதேவன் இருக்கிறார்.
ஓஹோ.
ஆனால் சகாதேவனை அன்னார் அழைத்தாண்டு அது சீக்கிரம் அழைத்தர வேண்டும்.
ஆ ஆ சரி. அப்படி ஆகட்டும் மகாராஜா. சபைகளே, வீமசன்னாகப்பட்டவர் தன் தம்பி அழிக்க சகாதேவன் சபை தருத்தார்.